ராசிபுரத்தில் பேருந்து நிலையம் அமைக்கின்ற பணி ஏறக்குறைய ஊருக்கும் இதற்கும் ஒரு ஒன்பது கிலோமீட்டர் இடைவெளி இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இது மனுக்களை தந்திருக்கிறார்கள், அது பரிசீலனையில் இருக்கிறது. இந்த பகுதியிலே பேருந்து நிலையம் தொடங்கப்பட்டால் ஊருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. பொதுமக்களுக்கும் வரக்கூடிய மாணவ மாணவர்கள் இந்த பேருந்திலே இறங்கி செல்லக்கூடியவர்களாம் பாதுகாப்பு இல்லாத தன்மை ஏற்பட்டுவிடும். இந்த இடம் ஒரு தனி மனிதனால் கொடுக்கப்பட்ட இடம் என்று சொல்லி இதிலே பேருந்து நிலையம் அமைப்பதை இந்த பகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக சர்வகட்சி நண்பர்களும் அனைத்து வணிகர் சங்கமும் இணைந்துதான் இதை போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அரசு கவனத்துக்கு போகவில்லை என்ற தாக்கம் இந்த மக்கள் மத்தியிலே அதிகமாக தென்படுகிறது. இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் சென்று பேருந்து நிலையம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கப்பட வேண்டுமே தவிர தனி மனிதருக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு சுட்டிக்காட்ட இருக்கிறது.
இப்போ வணிகர் சங்க தமிழக முதல்வருக்கு தெரியலைங்கிறீங்க. இப்போ வணிகர் சங்கம் சார்பாக முதல்வர்கிட்ட கொண்டு போவீங்களா நீங்கள்?
கட்டாயமாக தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு சார்பாக இவ்வளவு பேரை நான் நேரில் பார்த்திருக்கிறேன், பருத்து கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறோம். ஏற்கனவே எங்கிட்ட மனு தரப்பட்டிருக்கிறது. மேலும் இதை என்ன நடவடிக்கை எடுக்கலாம், எப்படி துரிதமாக எடுத்து முதலமைச்சர் கவனத்துக்கு நேரடி பார்வை கொண்டு போகப்படும். கட்டாயமாக நிறுத்துவதற்கு எந்த முயற்சியும் அத்தனையும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுத்துச் செல்லும்.
இப்போ பணிகள் பாதி அளவு போயிட்டு இருக்கு.
சார் ஏற்கனவே க
இப்போ அதையும் மீறி எப்படி?
அதாவது பணிகள் போய்கொண்டே இருக்கும். பணிகளை செய்கின்றவர்களுக்கு இடம் கொடுத்தவர்களுக்கு ஏதோ வகையில் லாபம் இருக்க வேண்டும் என்பதற்காக பணிகளை தொடர்ந்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் போராட்டத்தை எல்லாம் அங்கு யாரும் செவி கொடுக்காத வண்ணத்திலே மக்கள் ஆதங்கத்தோடு இருக்கிறார்கள். அதாவது ஒரு ஊர்ல ஒரு ஒரு கோயில் உருவாகுது என்று சொன்னால் ஊருக்கு பயனுள்ள கோயிலாக இருக்க வேண்டும். பேருந்து நிலையம் உருவாகிறது என்று சொன்னால் ஊருக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். ஆகவே தனி மனிதருக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக கோடிட்டு விளக்கம் அளிக்க இருக்கிறோம்.
சார் ஏற்கனவே பல்வேறு கட்ட போராட்டம் நடத்துறது இல்லாமல் கடையடைப்பு நடத்திருக்காங்க. தொடர்ந்து இந்த இதுக்கு பிரச்சனை வந்து திருப்பி எடுத்து சொல்லும்போது திருப்பி கடையடைப்பு போராட்டம் அந்த மாதிரி ஏதாவது உங்க வணிகர் சங்கம் சார்.
இந்த ஊர் மக்கள் சர்வகட்சி நண்பர்களும் இதை எதை கட்டாயமாக கடை அடைக்க வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு அது முழுக்க முழு ஆதரவை நாங்கள் அளிக்க தயாராக இருக்கிறோம்.
நாமக்கல் மட்டுமா இல்லை தமிழ்?